உங்களை அம்மா மாதிரி நினைச்சேனே, இந்த மாதிரி பாக்யா கேட்ட கேள்வி தலைகுனிந்த ஈஸ்வரி இனி கதை இதுவா அப்படிங்கிற மாதிரி இப்போ Bakyalakshmi சீரியல் பார்க்குற ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபியையும் பாக்யாவையும் மறுபடியும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி பிளான் போட்ட நிலையில் அதை மொத்த குடும்பத்து முன்னாடியும் ஈஸ்வரி சொல்லிட்டதுனால பாக்யா ஈஸ்வரி கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த Bakyalakshmi சீரியல் ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் எதிர்பார்க்காத சில அதிசயங்களுமே இதில் நடந்திருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இது வரைக்குமே பாக்யா பல துணிச்சலான முடிவுகள் எடுத்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு பாக்யா ஈஸ்வரி கிட்ட பார்த்தீங்கன்னா நிறையவே நெத்தியடி கேள்வி கேட்டிருந்தாங்க. இத்தனை நாளாக இந்த பாக்யா எங்கே போயிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் இதை பார்த்ததுக்கு அப்புறமா நமக்கே சொல்ல தோணுச்சு. அதாவது பாக்யா ராதிகாவை பற்றி சொன்னதும் கோபி ராதிகாவை போய் பார்க்க போற அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போறாரு. இதனால கோபமான ஈஸ்வரி, கோபி என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னானே, இப்போ ராதிகா வீட்டுக்கு போயிட்டான், அவன் திரும்பி இந்த வீட்டுக்கு வந்தாதானே உன் கூட சேர்ந்து வாழுவான் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாக்யா ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போ ஈஸ்வரி, நான் என் பையன்கிட்ட உன் கூட சேர்ந்து வாழ சொல்லியிருக்கேன், அவனுமே அதுக்கு மறுப்பு சொல்லலை. இந்த மாதிரி ஈஸ்வரி சொன்னதும் பாக்யாவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வந்துடுது. உங்கள் பையன் நம்ம யாருமே வேண்டான்னு விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா நான் உங்களை நல்லா தானே பார்த்துக்கிட்டேன், இனி உங்கள் பையன் கூட சேர்ந்து வாழ்வேன்னு நீங்கள் கனவுல கூட நினைக்காதீங்க. அவர் என்னைக்கு என் கூட இருந்து இன்னொரு பொண்ணு கூட வாழ்ந்துக்கிட்டு இருந்தாரோ அன்னைக்கே நான் அவரை மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டேன். இந்த மாதிரி கோவமா பாக்யா திட்ட அதுக்கு ஈஸ்வரி பசங்களோட வாழ்க்கையை நீ கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்ட்டாக பாக்யாவை அட்டாக் பண்ணுறாங்க. அதுக்கு பாக்யா, அவர் விட்டுட்டு போனதுலேருந்தே என் பசங்களோட வாழ்க்கையை நான் தானே பார்த்துட்டு இருக்கேன், அவர் அவர் ஒரு அயோக்கியன் துரோகி இந்த மாதிரி சொல்ல ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா பாக்யா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. உங்களுக்கு உங்கள் பையன் பாசம் வேணும்னா கண்ணை மறைக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அயோக்கியன் தான், அவர் கூட நான் வாழ்வேன்னு நீங்கள் நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. எனக்குன்னு சுயமரியாதை இருக்குது, அதை நீங்கள் சீண்டி பார்க்காதீங்க, நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், உங்கள் மேலே அத்தன்ற ஒரு மதிய மரியாதை இருக்குது, அதை தூக்கி போடுற வச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரியை பார்த்தீங்கன்னா பாக்யா மிரட்டுறாங்க. இந்த காட்சிகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்குற ரசிகர்கள் எல்லாருக்குமே அனல் பறக்கிற வகையில் இருந்துச்சு. அதே நேரத்தில் நாளைக்கான ப்ரோமோல கோபி ராதிகாண்டு மயுவை பாக்யாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அதை பார்க்கும்போது மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரியா தான் கேட்க தோணுது. ஏற்கனவே கோபி பாக்யா கிட்ட வீட்டை வித் வித்துட்டு போனதுக்கு அப்புறமா இதே போல் ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு. இப்போ மூணாவது முறையா மறுபடியும் கோபி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்திருக்கிறாரு. கோபியை தொடர்ந்து ராதிகாவும் மயுவும் வராங்க. இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட இருக்குது. அதே நேரத்தில் இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்வியாகவுமே இருக்குது. ஏற்கனவே நான் வீட்டை விட்டு போக போறேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா பிரச்சனை பண்ணதுனால இனி வீட்டை விட்டு போவாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே எழுது.
ஆனால் இன்னைக்கு பாக்யாவா நடிக்கிற இந்த சுசித்ரா பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் பாக்யாவும் ராதிகாவும் ஒன்றா மறுபடியும் கிச்சனில் சமைக்கிறது போன்ற ஒரு வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதனால் இனி மறுபடியும் ஒரே வீட்டில் தான் ராதிகாவும் பாக்யாவும் வாழ போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே நீங்கள் இந்த Bakyalakshmi சீரியல் தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ சீரியலினுடைய கதைக்களம் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.